This video is sponsored by genreviews. வணக்கம் மக்களே. நீங்கள் இப்போ ஒரு மரத்தை பார்த்துட்டு இருக்கீங்க. ஏதோ ஒரு வித்தியாசமான மரமாக இருக்கிறது மாதிரி தெரியுது இல்லையா? நிறைய பேர் நினைப்பீங்க, இது ஒருவேளை தேக்க மரமாக இருக்குமோ, இல்லை சந்தன மரமாக இருக்குமோ அப்படின்னு உங்களுக்குள்ள நிறைய சந்தேகங்கள் வரும் இல்லையா? ஆனால் இந்த மரம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி தேக்க மரமோ இல்லை சந்தன மரமோ கிடையாதுங்க. இது தமிழ் மக்களுடைய வாழ்வியல் மரமான அத்தி மரம். இந்த அத்தி மரத்தை நம்ம நகரங்களெல்லாம் இப்போதைக்கெல்லாம் பார்க்க முடியாது. இது அதிகபட்சமாக நீங்கள் கிராமங்களில் மட்டும்தான் பார்க்க முடியும். குறிப்பாக கேரள மாநிலத்தை ஒட்டி இருக்கக்கூடிய குமரி மாவட்டங்களில் இந்த மாதிரி மரத்தை நீங்கள் அழகு சாதன செடியாக அவங்க அவங்க வீட்டினுடைய முற்றத்தில் நடுறதுக்கான சூழல் இங்கே நிறையவே இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குற காய் என்ன காய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அத்தி மரத்துடைய அத்திக்காயை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த நவநாகரிக உலகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மக்களை பல வியாதிகள் தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்குது. அதுக்கு மக்கள் தங்களை பாதுகாக்கிறதுக்காக பலவிதமான மருந்துகளையும் ஆயுர்வேதத்தையும் தேடி போகிறாங்க. அந்த வகையில் இந்த அத்தி மரத்தில் காய்க்கக்கூடிய அந்த அத்திப்பழம், அதுக்கு முன்னாடி அந்த பழத்தினுடைய முந்தின ஸ்டேஜ் இருக்கக்கூடிய அத்திக்காய் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஆமாங்க, குமரி மாவட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அத்திக்காயை தங்களுடைய வீடுகளில் பொரியலாக ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடக்கூடிய வழக்கம் இருக்குங்க. இது எப்படி சார் இதை சாப்பிட்றது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த அத்தி மரத்தினுடைய அந்த அந்த வால் பகுதியையும் அந்த தலைப்பகுதியும் நம்ம கட் பண்ணி அதை ரெண்டாக முதல்ல அறுத்து எடுத்துக்கலாம். அது பார்த்தீங்க அப்படின்னா உள்ள ஒரு பால் நிறமாகவும் உள்ள ஒரு பிங்க் கலர் நிறத்துலையும் ஒரு விஷயம் இருக்கும், பார்த்துருப்பீங்க இல்லையா? ஸோ இதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, இதை ரொம்ப அழகாக ஸ்லைஸ் பண்ணி நார்மலாக வந்து பொரியல் பண்ணுவோம் இல்லைங்களா, நம்முடைய வாணலியில் நம்ம கொஞ்சோண்டு எண்ணெய் கடுகுலாம் தாளித்து இந்த வெட்டி எடுக்கப்பட்ட இந்த அத்தி காயினுடைய இந்த மாதிரி பகுதிகளை நம்ம எண்ணெயில் போட்டு வதக்கி ஒரு சில மசாலா பொருட்கள் எல்லாம் போட்டு சமைச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா உண்மையாகவே டேஸ்ட் வேறு மாதிரி இருக்குங்க. வாய்ப்பு இருந்தால் உங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி அத்திக்காய் கிடச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் இதை வந்து பாதுகாப்பான முறையில் சுத்தப்படுத்தி நீங்கள் இதை சாப்பிட்லாம். ரொம்ப சுவை வேறு மாதிரி இருக்கும், பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.